The Legend Saravana Stores in new summer collections.
பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் அயோத்தியிலேயே பாஜக தோல்வியை சந்திக்கும் என்று ஒரு கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பாஜகவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெரிதும் கை கொடுத்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். கிட்டத்தட்ட அறுபது எம்பிக்களுக்கு மேல் பாஜக வென்றது. என்டிஏ கூட்டணிக்கு அறுபத்தி நான்கு எம்பிக்கள் கிடைத்தனர். இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பாஜக வேறு எந்த மாநிலத்திலும் பெறவில்லை. ஆனால் இந்த முறை குறைந்தது நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. அதில் இப்போது புதியதாக ஒரு அதிர்ச்சி செய்தியும் கிடைத்துள்ளது. அதாவது ராமர் கோவில் அமைந்துள்ள அயோத்தியிலேயே பாஜக தோல்வியை தழுவும் என்று ஒரு சர்வே முடிவு வெளியாகியுள்ளது. ஃபைசாபாத் தொகுதிக்குள் தான் அயோத்தி ராமர் கோவில் உள்ளது. இன்று அங்கு மிக பிரம்மாண்டமாக கோவில் கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு காலத்தில் அங்கே ராமர் கோயில் இல்லை, ஒரு கூடாரத்தில் வைத்துதான் ராமரை மக்கள் வழிபட்டு வந்தனர். அதைத்தான் மோடி இப்போது மீண்டும் சுட்டிக்காட்டி பேசி வருகிறார். அதாவது மறுபடியும் ராமரை கூடாரத்திற்குள் கொண்டு போக முயன்று வருகிறார்கள் என்று சொல்லியிருந்தார். அதற்கு அர்த்தம் ஒரு காலத்தில் ராமர் கூடாரத்தில் தான் வைக்கப்பட்டிருந்தார் என்பது பொருள். இந்நிலையில் தான் ஆங்கில நாளிதழ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. அதாவது இப்போது ஃபைசாபாத் தொகுதி எம்பியாக லல்லு சிங் என்பவர் இருக்கிறார். இவர் பாஜக எம்பி. இவரது தொகுதிக்குள் தான் அயோத்தி ராமர் கோவில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பத்தொன்பது என இரண்டு முறை லல்லு சிங் இந்த தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் ஐந்து முறை இந்த மாநிலத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். ஆகவே செல்வாக்கு மிக்க ஒருவர் தான். இரண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட லல்லு சிங் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். மொத்தம் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குகளை இவர் வாங்கியிருந்தார். இதே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ஆக லல்லு சிங்கிற்கு ஃபைசாபாத் தொகுதிகள் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த அளவுக்கு ஆதரவு உள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆய்வு செய்து அதை செய்தியாக வெளியிட்டுள்ளது. இத்தொகுதியில் இந்த முறை லல்லு சிங்கிற்கு எதிராக சமாஜ்வாதி கட்சியின் வேட்பாளர் ஆனந்த் யாதவ் போட்டியிட்டிருக்கிறார். அவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக கூட இருந்தவர். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி தேர்தலில் நான்கு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தார். இந்த முறை காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கூட்டணியாக தேர்தலை சந்திக்கின்றன. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. அப்போது காங்கிரஸ் வேட்பாளர் ஐம்பதாயிரம் வாக்குகளை வாங்கியிருந்தார். ஆனால் இந்த முறை வாக்குகள் சிதறும் என்று கூறப்படுகிறது. கூடவே கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு வேட்பாளரை நிறுத்தியுள்ளது. அவரும் ஓட்டுகளை பிரிப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே பாஜகவின் வெற்றி இந்த முறை ஃபைசாபாத் தொகுதியில் கேள்விக்குரியதாக மாறியுள்ளது என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் சர்வே சொல்லியுள்ளது.
The Legend Saravana Stores in new summer collections.